அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்? மார்க்கம், இபாதத், தீன், மறுமை, ஆகிரத், கைப், ஹலால் ஹராம் என்று வந்துவிட்டால் நீ என்ன செய்துவிடு, உன்னுடைய மார்க்கத்தை முன்னாடி வச்சிரு. நான் சொல்றதை, என்னுடைய தூதர் சொல்றதை முன்னாடி வச்சிரு. அப்ப அறிவை பயன்படுத்து. எதுக்கு பயன்படுத்து? இதை மனப்பாடம் செய்ய பயன்படுத்து, இதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்து, இதுக்கு ரெண்டு ஆதாரங்களுக்கு இடையில முரண்பாடு இல்லாமல் புரிஞ்சு கொள்வதற்கு பயன்படுத்து. இப்ப பிஜேக்கு பிரச்சனை என்ன? அந்த முட்டாளுக்கு பிரச்சனை என்ன? அறிவு இல்லையா? அறிவு நல்லா இருக்கு, குதர்க்கமான அறிவு இருக்கு. என்ன இருக்கு? அறிவு, சூப்பர் அறிவு இருக்கு. அந்த அறிவு எதுக்கு பயன்பட்டுச்சு? மார்க்கத்தின் ரெண்டு ஆதாரங்களை மோத விடுவதற்கு பயன்பட்டுச்சு. நம்முடைய முன்னோர்களுடைய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சலஃப் சாலிஹினுடைய அறிவு எதற்கு பயன்பட்டுச்சு? ரெண்டு ஆதாரம், ரெண்டுமே சஹீஹான ஆதாரம், ரெண்டுமே சனது கரெக்டா இருக்கு. அப்ப ரெண்டுக்கும் இடையில வெளிரங்கத்துல முரண்பாடு தெரியுதுன்னா அதுல சிந்தனையை செலுத்தினாங்க. எப்படி முரண்பாடு இல்லாமல் புரிவது? இப்போ ஒரு ஹதீஸ்ல பாக்குறீங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்று கொண்டு சிறுநீர் கழிக்காதீங்கன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து சிறுநீர் கழிங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிகழ்ச்சியவோ அல்லது ஒரு மீட்டிங்கை முடிச்சுட்டு வரும் பொழுது ஒரு பாதை வழியா வர்றாங்க. அப்ப அங்க ஒரு குப்பமேடு இருக்கு. அந்த குப்பமேடுடைய ஓரமா போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் இருக்கு. ரெண்டுமே சஹீஹான ஹதீஸ், ரெண்டுமே சஹீஹான ஹதீஸ். இப்ப என்ன செஞ்சாங்க நம்ம முன்னோர்கள்? ரெண்டையுமே ரெண்டு சஹாபி அறிவிக்கிறாங்க, நம்ப தகுந்தவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க? எஸ், இந்த ஆதாரத்தை இப்படி புரியுங்க, இந்த ஆதாரத்தை இப்படி புரியுங்க. அந்த ஆதாரத்தை எப்படி புரிகிறது? பொதுவான எல்லா சூழ்நிலையிலும் அமர்ந்து சிறுநீர் கழிப்பதுதான் மார்க்க வழிகாட்டுதல். இப்போ ஒரு இடத்துல அமர முடியல, ஒரு இடத்துல சேறு சகதியா இருக்கு, குப்பையா இருக்கு, அங்க அமர்ந்து சிறுநீர் கழிக்க முடியாது, அல்லது கடுமையான கட்டாந்தரையா இருக்குது, என்ன செய்யறது? அல்லது ஒருத்தருக்கு முட்டுக்கால் வலியா இருக்கு, உட்கார முடியல, என்ன செய்யறது? ஓகே, அப்ப இந்த ஹதீஸ் இதுதான் நம்முடைய முன்னோர்கள் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூர்ல அதாபு செய்யப்படுவார்கள், இறந்தவர்களுடைய அந்த உறவினர்கள் அழுதால் அப்படின்னு இருக்கு.
புரியுதா? ஒரு ஆயத்துல ஒருத்தருடைய பாவத்தை இன்னொருவர் சுமக்க மாட்டாருன்னு இருக்கு. அப்ப இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அந்த ஹதீஸை பத்தி தெரியல. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, அப்படி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஆயத்தை முன் வச்சு ஒரு சம்பவத்தை, ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஆனா இறந்தவர்கள் அவங்களுடைய உறவினர்கள் அழுதா வேதனை செய்யப்படுவார்கள் என்று சஹீஹான ஹதீஸ் இருக்குது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, இந்த பாருங்க ஆயத்தை வச்சுக்கிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பழியத்துக்கு யார் மேல போட்டு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மேல போட்டுட்டு ஹதீஸை மறுக்கிறாங்க. புரியுதா? இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை எடுத்துக்கிட்டு போகலாம். அறிவை அவர்கள் அந்த உதாரணங்களிலே ஆதாரங்களிலே எதற்கு பயன்படுத்தினார்கள்? ரெண்டு சஹீஹான ஆதாரங்களுக்கு இடையிலே முரண்பாடுகளை உண்டாக்கி அவர்களுக்கு பிடித்தமான ஆதாரத்தின் கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய அறிவுக்கு புரியாத குதர்க்கம் செய்து அந்த ஆதாரத்தை மறுத்து விடுவதற்காக. அப்ப அப்படி அவர்கள் மறுக்க வந்ததுதான் சூனிய சம்பந்தப்பட்ட ஹதீஸு, கண்திஷ்டி சம்பந்தப்பட்ட ஹதீஸு. போன வாரம் நம்ம சில ஹதீஸுகளை பார்த்தோமே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மலக்குல் மௌத்தை அரைஞ்சாங்கிற ஹதீஸு, அப்புறம் அந்த பள்ளியுடைய ஹதீஸு, அந்த மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்குது. அது 4-5 ஹதீஸுன்னு சொன்னவங்க கடைசியில் 120 வரைக்கும் போய் இருக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் இந்த அளவுகோலை கொடுத்துட்டாங்க. எந்த அளவுகோலை? உங்க அறிவுக்கு ஏத்துக்க மாட்டேங்குதா, அல்லது அந்த ஹதீஸை கேட்டா உங்க உடம்பு வந்து ஒரு மாதிரியா சிலிர்க்குதா, எப்படி அது வந்து உங்களை அந்த ஹதீஸ் வந்து அப்படிலாம் ஹதீஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த உங்களுடைய அறிவு அதை துப்புதா, அதெல்லாம் வந்து அளவுகள் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு அளவுகோலை. புரியுதா? எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. யார் வேணாலும் இந்த அளவுகோலை வச்சு ஹதீஸை நீங்க வந்து ஏத்துக்குங்க மறுங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு. என்ன அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப என்ன விஷயம்? அதனால இவர்களுக்கு ஹதீஸ்ன்னு சொல்லப்பட்டாலே, சஹீஹான ஹதீஸ் என்று சனது பலமான ஹதீஸ் என்று சொல்லப்பட்டாலும் கூட இவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற அந்த ஞானத்தின் மீது உண்டான மதிப்பு, மரியாதை, அதனுடைய ஒரு முகபத்து இவங்களுக்கு வருமானம் வரவே வராது. முதல்ல இவங்க அறிவை வச்சு என்ன செய்வாங்க, இது எதுக்கும் முரண்படுதா அப்படின்னு தான் இவங்களை சிந்திக்க தூண்டும். இது ஏதாவது ஆயத்துக்கு முரண்படுதா, ஏதாவது ஹதீஸுக்கு முரண்படுதா, இதை எப்படி வந்து மறுக்கலாம், இது எந்த அளவுகோலை வச்சு இதை நியாயப்படுத்த முடியும் அல்லது முடியாது, இப்படிதான் இவர்கள் அணைந்து கொண்டே இருப்பார்களே தவிர, அப்ப இறுதி வரைக்கும் ஒவ்வொரு மறுமை சம்பந்தப்பட்ட, கைபு சம்பந்தப்பட்ட எதை அறிவால் உடனடியாக புரிந்து கொள்ள முடியாதோ அந்த மாதிரி வரக்கூடிய ஆதாரங்கள்ல இறுதி வரைக்கும் இவர்கள் தத்தளித்துக் கொண்டே இருப்பார்கள். ஒன்றை இன்று நம்பிக்கை கொள்வார்கள், நாளை அதை மறுப்பார்கள். மறுக்கிறதிலையும் சந்தேகத்தில் இருப்பாங்க, ஏற்றுக்கொள்வதிலும் சந்தேகத்தில் இருப்பார்கள். சில நேரங்கள்ல மறுக்கிறதுல வரம்பு மீறியும் செல்வார்கள், மறுக்கிறதுல வரம்பு மீறியும் செல்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நேர் வழியை அறிவதற்கு முதலில் அறிவை ஆதாரமாக ஆக்குவது இது ஒரு பெரிய வழிகேடு, மிக ஆபத்தானது, மிக ஆபத்தானது.